பயணத்தில் இருக்கேன். நியூ ஜெர்சியிலேருந்து சிக்காகோ நோக்கி பயணத்தில் இருக்கிறேன். எப்பொழுதுமே நம்மளுடைய தலைப்பில் சொல்கிறது போல் நெருப்பு தமிழனின் பயணங்கள் முடிவதில்லை. நம்மளுடைய பயணங்கள் எப்பொழுதுமே தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பயணங்களில் ஒவ்வொரு மாற்றங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த பயணத்தை நம்ம எப்படி எதிர்கொண்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை இலக்கை அடைகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையினுடைய பயணத்தில் நாம் அடையக்கூடிய ஒரு வெற்றி. இதில் தொடர்ந்து நம்மளுடைய பயணத்தில் தொடர்ந்து இடைவிடாது விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடு நம்மளுடைய பயணங்கள் என்றும் தொடர்ந்து கொண்டிருக்கும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நான் இதுக்குன்னு ஒரு தலைப்பு நம்ம தனி ஒரு ஒரு காணொலியை நம்ம பதிவு செய்வோம். நம்ம ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு ஒரு குடும்பம், ஒரு கிராமத்தில் பிறந்து நம்ம வந்தோம். இப்போ நான் கிட்டத்தட்ட அமெரிக்காவில் 1,00,000 கிலோமீட்டர்கள் பயணம் பண்ணிட்டேன் இந்த வாகனத்தில். என் வாகனம் தான் சோழன், இவன் தான் அது. சோழனோடு நம்ம எல்லாமே இடி, மழை, மின்னல், புயல், பனி எல்லாத்தையும் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட 1,00,000 கிலோமீட்டர்களை நம்ம கடந்து, வணக்கம் சொல்லுவோம், 1,00,000 கிலோமீட்டர்களை நம்ம கடந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் இப்போ நம்ம சிக்காகோ போகிறோம். சிக்காகோ போயிட்டு நம்ம ஐயா விவேகானந்தர் அவர்கள் முதன் முதல்ல வந்து ஹலோ டியர் பிரதர் சிஸ்டர்ஸ் அப்படின்னு பேசிய இடங்கள், அந்த இடத்தை நம்ம இந்த முறை எடுக்கிறோம். அது சிக்காகோவில் உள்ள டவுன் டவுனில் தான் இருக்குது. இந்த முறை அவர் பேசின தெருவும் இருக்குது, அந்த இடத்த வந்து ஒரு சிலையும் வச்சுருக்கிறாங்க. அதனால் இந்த முறை நாம் அங்கே அந்த இடமும் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். தொடர்கின்ற நெருப்பு தமிழனுடைய பயணங்கள் என்றும் முடிவின்றி முடிவில்லை. தயவு செய்து இந்த வாகனம் ஓட்டும்போது இந்த மாதிரி காணொலிகள் பதிவு செய்கிறது இதெல்லாம் வேணாம். அது போன்ற விஷயங்களை செய்யாதீங்க. இருந்தாலும் சரி, தவிர்க்க முடியாத ஒரு சில காரணம், அதனால நான் இந்த காணொலிகளை பதிவு செய்கிறேன். தினந்தோறும் நம்ம ஓரிரு காணொலிகள் பதிவு செய்வோம். இது விழிப்புணர்வுகளுக்கான ஒரு நோக்கம்தான். எனக்கு எப்போவுமே ஒரு 2 காணொலிகளாவது பதிவு செஞ்சால் தான் அது தூக்கமே வரும். இல்லைன்னா அது ஐயோ அது மாதிரி நம்மளாம் ஒரு மாதிரி போதை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், அப்படி தான் நமக்கு இருக்கும். இது ஒரு புறம். ஏதாவது கருத்துக்கள் சரியாக கேட்கலைன்னா நீங்கள் சொல்லலாம். அதே போல் இப்போ நம்மளுடைய பயணங்களில் நம்ம இன்னும் ஒரு இன்று போயிடுவோம். நாளைக்கு அப்புறம் நம்ம சிக்காகோவில் நம்ம பயணங்களை பயணத்தை சிக்காகோவில் சோழனோடு நம்ம பயணத்தை.
நம்ம சிக்காகோவில் இருக்கக்கூடிய விடயங்களை நம்ம அடுத்த கட்டம்ல பேசுவோம். இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல் களம், இந்த ஓட்டுகளை பிரிக்கக்கூடியது எது, இந்த ஓட்டுகளை எல்லாம் யார் யார் பிரிக்க போறாங்க, இதுல தமிழக வெற்றி கழகத்தினுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும், தமிழக வெற்றி கழகம் இந்த வாக்குகளை எப்படி பிரிக்க போகுது, இதுதான் நான் மறுபடியும் சொல்றேன். வாகனம் ஓட்டும் போது தயவு செய்து இப்ப நம்மளை மாதிரி இந்த தவறை பண்ணாதீங்க. தயவு செய்து ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். இருந்தாலும் நான் தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களுக்காக பதிவு செய்கிறேன். இது தவறு, தவறு, தவறு. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இன்றைய காலங்களில் அந்த வாக்குகளை பிரிக்கக்கூடிய அரசியல், இப்போ வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு அரசியல்,
Vehicle stopped on.
இந்த வாக்குகளை பிரிக்கக்கூடிய அரசியல், இந்த நம்ம கேப்டனுடைய அரசியல் களம் புதிய ஒரு அரசியல் களமாக இருந்தது. அப்போ அவர் வந்து வாக்குகளை பிரிச்சார். அதிமுக திமுக வாக்குகளை பிரிச்சாரு. இதனால திமுக தோல்வி அடைந்தது. கேப்டனினுடைய புதிய வருகைக்கு பின்னர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகைக்கு பின்னர் பழம் நழுவி பாலில் விழுகுமா அப்படின்னு ஐயா கலைஞர் அவர்கள் சொன்ன அந்த காலங்கள், கேப்டன் விஜயகாந்த் வருவாராங்கிற ஒரு இது எதிர்பார்ப்புகள் இருந்தது. அதற்கப்புறம் அதிமுகவினுடைய தோல்வி, அதிமுக எப்படியும் தோல்வியினுடைய, அதிமுகவினுடைய வெற்றியா தோல்வியா, திமுகவினுடைய வெற்றியா தோல்வியா என்று வரும்போது அதிமுகவினுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தது எந்த கட்சின்னா நம்ம கேப்டன் அவர்களினுடைய தேமுதிக தான். இப்போ அவர்களுடைய வருகைக்கு பின்னர் தான் அவங்க வெற்றி பெறுறாங்க. அதுக்கு முன்னாடி கேப்டன் வந்து ஒரு 8.8% வாக்குகளை பெற்று அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். அப்போ வாக்குகளை கேப்டன் அவர்கள் பிரிச்சார். கேப்டன் ரசிகர்கள், பொதுமக்கள் எல்லாருமே ரொம்ப பிடித்த ஒரு மனிதராக வாழ்ந்தவர், ஒரு மனிதநேய மிக்க மனிதராகவும் திகழ்ந்தவர். அதனால எல்லா பக்கங்களுக்கும் அவருக்கு வாக்குகள் இருந்தது. அப்படியே ஒரு வாக்குகளை பிரித்தார். கேப்டனை பொறுத்த வரைக்கும் இந்த சாதி மதம் இதெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அவரும் பார்ப்பதில்லை, அவருக்கு வாக்களித்தவர்களும் பார்ப்பது கிடையாது. அதனால கேப்டனினுடைய அரசியல்ல, கேப்டனினுடைய அரசியல் வருகையின் போது அந்த காலகட்டங்களில் கூடிய மக்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தினாங்க. அதற்கப்புறம் திமுகவினுடைய தோல்விக்கு திமுகவினுடைய வாக்குகளை பிரித்து திமுகவை காலி பண்ணாரு கேப்டனு. அதற்கப்புறம் மீண்டும் அதிமுகவில் அவங்க அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இணைத்து கொண்டு இவங்களுக்கு ஒரு 27 28 எம்எல்ஏவை கொடுத்து, அதற்கப்புறம் கேப்டன் அவர்கள் எதிர்கட்சியாகவே இருந்து மீண்டும் அந்த கட்சியில இருந்து அவர் மீண்டும் கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கருத்து முரண்பாடுகளால் அப்புறம் அந்த கட்சியினுடைய நிலை என்பது வேறு ஒரு நிலைக்கு பின்தள்ளப்பட்டது. அதன் பிறகு கேப்டன் அவர்களினுடைய உடல்நிலை தொய்வு, இது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். அதனால இப்ப இந்த கேப்டனுடைய அரசியல் வருகையில ஒரு பெரிய தொய்வு என்பது அவருடைய உடல்நிலை. கேப்டன் உடல்நிலை சரியாக இருந்திருந்தார்னா அவரினுடைய அரசியல் நிச்சயமாக வென்றிருக்கும். இன்னைக்கு விஜயெல்லாம் அரசியலுக்கு வந்திருக்கும் போது நிச்சயமா கேப்டன் போன்றவர்கள் இருந்திருந்தாங்கன்னா வேறு விதமான ஒரு புதிய ஒரு கூட்டணி, புதிய ஒரு புரட்சி, புதிய ஒரு அரசியல்ல அரசியலே மாற்றம் கண்டிருக்கும். கேப்டன் இருந்திருந்தாருன்னா நிச்சயமா அந்த இடைப்பட்ட இந்த 15 ஆண்டுகள்ல அதிமுகவினுடைய 2 முறை ஆட்சி, திமுகவினுடைய இந்த ஒரு முறை ஆட்சி, இந்த 3 முறை ஆட்சியில கேப்டன் அவர்கள் இருந்திருந்தா நிச்சயமா அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கேப்டன் முதல்வராகவே ஆயிருப்பார். அதுல மாற்று கருத்து இல்லை. அவர் தமிழர், தெலுங்கரு, அது இது இதெல்லாம் அவர்கிட்ட வந்து பார்க்கப்படாது. அவர்களினுடைய ஒரு தவறுதலான ஒரு சில முடிவுகள், மக்கள் நல கூட்டணி, இதனால கேப்டனினுடைய அரசியல்ல தொய்வு ஏற்படுது. அதன் பிறகு அதிலிருந்து அவரினுடைய நிலைப்பாடுகள்ல என்ன நடந்தது என்பதுதான் அரசியலினுடைய ஒரு மாற்றம். சரி, இதுதான். இப்ப விஜய் அவர்களினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த வருகையால வாக்குகள் எங்கெங்கெல்லாம் பிரிய போகுது, எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு பாதிப்படைய போறாங்க, இதுதான் இன்றைய நம்மளுடைய இந்த ஒரு கேள்வியினுடைய நம்மளுடைய கேள்வி. இப்ப இதுல தமிழக வெற்றி கழகத்தை வந்து பிரிக்கக்கூடிய வாக்குகள், இப்ப தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பிரியக்கூடிய வாக்குகள், தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 18 வயது பூர்த்தி அடைந்த வாக்காளர்கள்ல இருந்து ஒரு 40 வயது 35 வயது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள், 18 வயது பூர்த்தி அடைந்தவர்கள்ல இருந்து 40 வயதுக்கு உட்பட்டவர்கள், இவங்க எல்லாருமே விஜயோட உணர்வாளர்கள், விஜயினுடைய ரசிகர்கள், ரசிகைகள், தொண்டர்கள் அப்படின்னு விஜயை நேசிக்கக்கூடியவர்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிக இளைய தலைமுறைகளை ரசிகர்களாக கொண்டவர்கள் விஜய் அவர்கள் தான். இப்ப இந்த விஜய் அவர்களினுடைய வருகைக்கு பின்னர் இந்த இளைய தலைமுறைகளினுடைய வாக்குகள் என்பது யாருக்கு போகும்? இப்ப அதிகமாக இளைஞர்களுடைய வாக்குகளை வைத்திருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி. இப்ப நாம் தமிழர் கட்சியில இந்த 32 லட்சம் வாக்குகளுமே இளைய தலைமுறைகள் தான். இதுல ஒரே 1% கூட நிச்சயமாக அடிச்சு சொல்ல முடியும், இதுல ஒரு 1% 2% மட்டும்தான் பொதுமக்கள்னு சொல்லலாம். இந்த ஒரு ஒரு ஓரிரு 1 லட்சம் ஓட்டு வைங்களேன், ஒரு 1 லட்சமோ 2 லட்சம் ஓட்டோ பொதுமக்களுடைய ஓட்டு வச்சுக்கலாம். 2 லட்சம் ஓட்டு நீங்க பொதுமக்கள் ஓட்டுனா 30 லட்சம் ஓட்டு இளைஞர்களுடைய ஓட்டு தான். அதை நாம் தமிழர் கட்சியினுடைய பலமே இளைஞர்கள் தான், இளைஞர்களுடைய வாக்கு சதவீதம்.
ஒரு காலகட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியில இளைஞர்களினுடைய ஆதிக்கம் இருந்தது. அதற்கப்புறம் அந்த இளைஞர்களுடைய ஆதிக்கம் என்பது இருந்த போதிலும் அந்த கட்சியினுடைய தொடர்ந்து அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட அளவு தான். அவங்க ஒரே ஒரு முறை தான் ஒரு 17-18 எம்எல்ஏவுக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 5க்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் 2க்கு வந்தாங்க, அதற்கப்புறம் ஒன்றும் இல்லாமல் போன காலங்கள் உண்டு. அதுக்கப்புறம் எம்எல்ஏக்கு 1 இருந்தாங்க, 2 இருந்தாங்க, அதுக்கப்புறம் ராஜ்யசபாவுக்கு போனாங்க. இதுதான் அவர்களினுடைய அரசியல் நிலைப்பாடு. அப்போ அந்த பயணித்த இளைஞர்கள் வாக்களித்தாங்க. ஆனால் வாக்களித்தோம் அது ஒன்றும் பெரிதாக சோபிக்க முடியாமல் போயிடுச்சு. அவங்க ஒரு 5 தொகுதிகளில் ஒரு 5% வாக்குகள் மட்டும்தான் தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் ஒட்டுமொத்தமாகவே அந்த கட்சியே பெரிய தாக்கத்தில் இருக்குது. அதனால இளைஞர்கள் இருக்கிறாங்களா, எந்த பக்கத்தில் இருக்கிறாங்க? அன்புமணி பக்கம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அன்புமணி பக்கம் மட்டும்தான் அதை இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, ஐயா பக்கம் முதியவர்கள் இருக்கிறாங்கன்னு இருபுறமும் பிரிஞ்சிருச்சு. அதனால நாம் தமிழர் கட்சியினுடைய வருகைக்கு பின்னர் இளைய தலைமுறைகளினுடைய வாக்குகள் வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து இங்கே வந்துருச்சு. ஒரு காலகட்டங்களில் விசிகாவில் இளைஞர்களும் பயணிச்சாங்க. இளைஞர்களும் பயணிச்சு இளைஞர்கள் கொஞ்சம் குறுக, அதாவது சிறுக சிறுக இளைஞர்களை சேர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர்ந்து வரும்போது நாம் தமிழர் கட்சி உள்ள வந்ததுக்கு அப்புறம் விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கக்கூடியவங்க இங்கே வர்றாங்க. இப்போ மதிமுக ஐயா வைகோ அவர்களுடைய காலகட்டங்கள்ல எண்ணற்ற இளைஞர்கள் உள்ள வர்றாங்க. எண்ணற்ற இளைஞர்கள் உள்ள வரும்போது வைகோ ஐயா வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவாரு அப்படிங்கிற ஒரு, அவர் முதலமைச்சராக ஆக்கப்படுவாரு ஆவாரு அப்படின்னு சொல்லும் சொன்ன ஒரு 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 பெரிய அரசியலினுடைய நிலைகளிலிருந்து அவருக்கு பல கூட்டணி, அந்த கருத்து மாற்றம், கருத்து முரண்பாடு, அது இதுன்னு அதுல ஒரு தொய்வு ஏற்பட்டதுனால அவரினுடைய ஒட்டுமொத்த இளைஞர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, அங்க இருந்து இங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மதிமுக நாம் தமிழர் கட்சிக்கு வந்தாங்க, விடுதலை சிறுத்தைகள்ல இருந்தாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தாங்க, இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பேர். இப்ப இதுல பெரும்பான்மையான இளைய தலைமுறைகள் எங்கே வந்தாங்கன்னா நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்துட்டாங்க. அதுல ஒரு ஓரிரு சதவீதம் இளைஞர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கும், ஏதோ அப்படி ஒரு ஒரு சதவீதம் குறைவானவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பக்கமும் போனதாங்க. இது ஒரு தோராயமான ஒரு கணக்கு. இப்ப இதுல இன்றைய காலங்கள்ல இப்ப நம்ம தொடர்ந்து இப்ப இது ஒரு தோராயமான ஒரு வரலாறு. இப்ப இந்த தோராயமான ஒரு வரலாறுல இன்றைக்கு விஜய் பிரிக்கக்கூடிய வாக்குகள், இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு 30 லட்சம் வாக்குகள் இளைஞர்கள் போட்டதுதான், அது பெண்கள் ஆண்கள் உட்பட. அப்ப இவர்களினுடைய வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. இப்ப விஜய் வந்து எந்தெந்த கட்சிகளுடைய வாக்குகளை பிரிப்பாரு? இப்ப 5,44,77,770 வாக்குகள் தான் இன்றைக்கு காலங்கள்ல இது வரைக்கும் SIR மூலமாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பதிவான இந்த 5,44,77,770 வாக்குகள் இது மட்டும்தான் இப்போ பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதில் 5.75 கோடின்னு வைப்போமே, 5.75 கோடி, 5,45,44,77,000 இந்த வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. இதில் இவங்களுடைய நீக்கத்தினுடைய அடிப்படையில் நம்ம ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா, ஒரு 18 வயசுல இருந்து 30 18 வயது பூர்த்தியானவர்களிருந்து 30 வயது இருக்கக்கூடியவர்களினுடைய வாக்குகளை கணக்கு பண்ணா ரொம்ப ஆக குறைந்து இவ்வளவு பேர் 25 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரு ஒரு 1,25,00,000 பேர் வரைக்கும் இளைஞர்கள் இருந்தாங்க. இப்ப இளைஞர்களினுடைய கணிப்பு என்பது ஒருவேளை நம்ம இன்னும் தோராயமாக நமக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிறத கணக்கு பண்ண முடியலைனாலும், ஒருவேளை நாம ஒரு 75 லட்சம் பேர் இப்ப அந்த வாக்குகள் நீக்கினதுல இளைஞர்கள் எல்லாம் 1.25 கோடி பேரை தூக்கிட்டாங்க, அல்லது 1 கோடி இளைஞர்கள் இருக்கிறாங்க, இல்ல 75 லட்சம் இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கணக்குல இன்னைக்கு SIR கொண்டு வந்திருந்தாலும் இவர்களுடைய வாக்கு யாருக்கு போகும்? இது ஒன்று. இரண்டாவது சாதி. இந்த சாதிகளினுடைய வாக்குகள் எங்கே போகும்? அதற்கப்புறம் மதம். இந்த மதம் என்று பேசக்கூடியவர்களுடைய வாக்குகள் யார் யாருக்கு போக போகுது? அதற்கப்புறம் பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுடைய மக்கள், அவர்களுடைய வாக்குகள் யாருக்கு போக போகுது? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 21%, அதாவது பட்டியலின சமூகத்தினுடைய மக்கள், பட்டியலின சமூகத்தினுடைய மக்களுடைய வாக்குகள் வந்து 21% இருக்கு. இப்ப இந்த 21% வாக்குகள் எங்கெங்கெல்லாம் போக போகுது? இப்ப இந்த 21% வாக்குகளை குறிவைத்து கொண்டிருக்கக்கூடிய, குறிவைப்பதுல மிகவும் மிகவும் இந்த வாக்குகள் எல்லாம் நான் ரொம்ப குறிவைக்கிறேன், இந்த வாக்குகள் எனக்கு ரொம்ப முக்கியம், எனக்கு தேவை அப்படின்னு சொன்னா, இந்த வாக்குகளை குறிவைக்கக்கூடியது முதன் முதலாக யார் அப்படின்னா, இந்த 21% நாம் தமிழர் கட்சி அதிகமாகவே குறிவைக்கும். யாரை குறிவைக்கும்னா, இந்த பட்டியலின மக்களினுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சி அதிகமாக குறிவைக்கும். அதற்கு ஒரே ஒரு பெரிய நடைமுறை உதாரணம் என்ன? அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் எவ்வளவு சீமான கழுவி கழுவி ஊத்துனாலும், அதற்கப்புறம் அண்ணன் வன்னியரசு சீமான எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துனாலும், எப்படி கழுவி கழுவி ஊத்துனாலும், ஓம் தமிழரு, டூம் தமிழரு, டாம் தமிழரு, டம்ளரு அப்படின்னு என்னதான் கழுவி கழுவி தனியரசனை ஊத்துனாலும், அதற்கு முறையாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விமர்சனங்கள் செய்ய மாட்டாங்க. விமர்சனங்கள் செய்யவே மாட்டாங்க. விமர்சனங்கள் செய்யாம அமைதியாக இருப்பாங்க. அதே போல அண்ணன் திருமாவளவன் சீமான் அவர்களை எவ்வளவுதான் கடுமையாக விமர்சனம் பண்ணாலும் அதற்கு என் அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டேன், என் அண்ணன் ஏன் அண்ணன் ஏன் அண்ணன் உத்தமரு, நல்லவர், வல்லவர் அப்படின்னு தான் சீமான் பேசுவார். இதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? அதாவது இந்த தலித் மக்களினுடைய வாக்குகள், இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்களினுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம்தான். அப்படி சொல்லும்போது இதுவரையில எனக்கு தெரிந்த வரையில ஒரு 2-3% வாக்குகளை இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுடைய வாக்குகள் 3-4% வரையில நாம் தமிழர் கட்சி எடுத்துரும். இதுல இந்த 21% வாக்குகள்ல நாம் தமிழர் கட்சிக்கு 3 முதல் 4% இந்த தாழ்த்தப்பட்ட சமூக மக்களினுடைய வாக்குகள் வந்துடும். அந்த சமூகத்துல பள்ளர், பறையர், சக்கிலியர், அவங்க இவங்க இப்படின்னு எல்லா ஒரு இவர்களுடைய வாக்குகளும் வந்துடும். இதற்கு மிக முக்கிய காரணம் அன்னை சீமான் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பக்கம் எப்பவுமே நிற்பதனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன என்றால் இதுதான். இப்போ அண்ணன் திருமாவளவன் எவ்வளவு கழிவு கழுவி ஊத்துனாலும் அண்ணன் சீமான் வந்து கழுவி ஊத்துறது கிடையாது. சீமான் அண்ணன் திருப்பி வந்து சீமான் அண்ணனை எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துனாலும் சீமான் அவர்கள் என்ன பண்ணுவாரு, என் அண்ணன் எதுல சொன்னாலும் அர்த்தம் இருக்கும், என் அண்ணனை யாராவது கை வச்சா நான் சும்மா விட மாட்டேன், நான் யாருன்னு இறங்கி செய்வேன் அப்படின்னு இவர் வீரவசனம் பேசுவார். ஆனா கடைசியில அங்க அவரு இவரை மதிக்கவே மாட்டாரு. ஆனா இவரு ஏன் அவரை மதிக்கிறாருன்னா அதற்கு காரணம் ஓட்டு தான். எனக்கு ஓட்டு வேணும், அதனால இங்கே திருமாவளவனை கடுமையாக விமர்சிக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும், அங்க பறையர் சமூகத்தினுடைய வாக்குகள் நிச்சயமாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்களினுடைய வாக்குகள் சீமானுக்கு விழுகாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமானா காரியம் முக்கியம். அதனால இந்த தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய சமூகத்தினுடைய வாக்குகள் தேவைன்னு இவங்க அனுசரிச்சு போயிடுவாங்க. இதுல அவங்களுக்கு 3-4% வாக்குகள் வருது. அதே போல இந்த எல்லா தொகுதிகள்லையும் இந்த சமூகத்தினுடைய வாக்கு அந்தந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்தந்த பகுதிகளில், அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அந்த பகுதிகளில், தலித் சமூக பறையர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அந்த பகுதிகளில் இப்படின்னு அந்தந்த வேட்பாளர்களை நியமித்து அந்தந்த தொகுதிகளில் பறையர் சமூகத்தினுடைய வாக்குகள் எங்கே இருக்குதோ அங்கே பறையர் நிறுத்துவார். பள்ளர் சமூகத்தினுடைய வாக்குகள் எங்கே இருக்குதோ அங்கே பள்ளர் சமூகத்தை நிறுத்துவார். அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே அருந்ததியர் நிறுத்துவார். இப்படி அவரினுடைய வாக்குகள்ல இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கப்படுது. இப்போ இந்த 21% இந்த தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் 21% பேர்ல இந்த 21% பேரும் திமுக பரவலாகவே திமுக, அதிமுக, இதுல திமுக அதிமுக அதுல கொஞ்சம் பேர் ஒரு அப்படியே சும்மா தெரிச்சு உதிரியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 3-4% இப்போ ஒரு பக்கம் விழுந்து கொண்டு இருக்கு இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்கள். இதுல மொத்தம் 21% வாக்குகள் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்களுடைய வாக்குகள் இருக்கு. இப்போ இந்த முறை இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்களுடைய வாக்குகள் எந்த பக்கம் பிரிய போகுது, எந்த பக்கம் பிரிய போகுது? இதுல இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களினுடைய வாக்குகள் என்று நீங்க தோராயமா கணக்கு பண்ணீங்கன்னா, இதுல தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்கள், இளைஞர்கள், அதுல இருக்கக்கூடிய மக்கள் ஏராளமானோர். என்னுடைய கருத்து கணிப்பின் அடிப்படையில நான் வந்து இந்த கல ஆய்வுகள்ல ரொம்ப காலமா அந்த சினிமாவில இருந்து அங்கங்க சுத்திக்கிட்டு இருந்த அடிப்படையில சொல்லும்போது, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த எண்ணற்ற மக்கள் விஜயினுடைய ரசிகர்கள். இதை புரிந்தவன் புத்திசாலி. இது எல்லாருக்கும் அடிப்படையில தெரியும். ஒரு சென்னையில கூட ஒண்ணு சொல்லுவாங்க, பிளாட்ஸ்ல இருக்கிறவனெல்லாம் அஜித் ரசிகனா இருப்பான், குப்பத்துல இருக்கிறவனெல்லாம் விஜய் ரசிகனா இருப்பான், பைக்கு அதாவது மாடல் பைக் ஓட்டுறவன்லாம் அஜித் ரசிகனா இருப்பான், இன்னைக்கு வந்து சைக்கிள் ஓட்டுறவன் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவனெல்லாம் விஜய் ரசிகனா இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல இந்த 21% இது வரைக்கும் சீமான் அண்ணன் பிரித்த வாக்குகள், அதற்கப்புறம் அதுல ஒரு 3 இலிருந்து ஒரு 4-5% வரையில, ஒரு 5% வரையில விடுதலை கட்சிகளுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு செல்லக்கூடிய வாக்குகள். அதற்கப்புறம் நீங்க இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள் பாமகவுக்கு வாக்களிக்க போறதில்லை. அதுக்கப்புறம் அந்த இடஒதுக்கீடு, அதற்கப்புறம் தேவேந்திரகுல வேளாளர் அப்படி இப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தோம்னு சொல்லி பாஜகவுக்கும், அதற்கு அப்புறம் அதிலிருந்து அதிமுகவுக்கும் திமுகவிற்கும் பிரியுது. இப்ப இது தவிர இதர 10% மேற்பட்ட வாக்குகள் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் பிரிஞ்சு போகுது. அதே வேளையில விஜயினுடைய ரசிகர்கள் ரசிகைகள் அப்படின்னு நீங்க கணக்கு பண்ணும்போது இந்த
Watch out, vehicle on shoulder ahead.
தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மக்களினுடைய வாக்கு 21%ல எனக்கு தெரிந்த வரையில 15-16% பேர் விஜயினுடைய ரசிகர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்படி 15-16% பேர் இளைஞ இதுல விஜயினுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடியவங்க, விஜயை பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை இதுல அதிகமாகத்தான் இருக்கும். அதுல கணக்கு பண்ணும்போது தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்களினுடைய வாக்குகள் அதிகமான வாக்குகள் யாருக்கு வரும்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு விழும்.
விழும். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இந்த வாக்குகள் கிடைப்பது உறுதி. இதை நீங்க வைத்துக் கொள்ளுங்க. தேர்தல் வரும். இப்ப நான் சொல்றது பொய், இல்லை நான் பேசுறது உருட்டு அப்படின்னா உருட்டோ சுருட்டோ அதை வந்து தெரியும். தேர்தலில் அவர் என்ன சுருட்டுறாருங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுதான் இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுடைய வாக்குகள் விஜய்க்கு தான் அதிக பெரும்பான்மையான வாக்குகள் இருக்கும். இதுல திமுக அதிமுகன்னு அவங்களுக்கு அடி வாங்கும். இதுல நாம் தமிழர் கட்சியும் அடி வாங்கும். இதுல 3 கட்சிகளும் பயங்கர அடி வாங்கும். அதற்கு அடுத்த கட்டமாக இங்கே கிறிஸ்துவ மக்களினுடைய வாக்குகள், இந்த கிறிஸ்துவ மக்களினுடைய கிறிஸ்துவ சமூகத்தினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது இப்ப இந்த 21% இருந்து இந்த 21% மேற்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருக்கிறாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எல்லாரும் பல்லரு, பறையரு, சக்கிலியரு, நீ அருந்ததியரு, அவங்க இவங்கன்னு சொல்லி இந்த சாதியினுடைய சர்ச்சைகளால எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்பா உங்க சவகாசமே எங்களுக்கு வேண்டாம்டா, நாங்க எல்லாருமே வந்து கிறிஸ்தவராக மாறிட்டோம் அப்படின்னு நான் ஒவ்வொரு நாளும், அதாவது சமீப காலங்களில் மாறினவங்கல இருந்து, மதம் மாறினவங்கல இருந்து, பூர்வீக காலங்கள்ல இருந்து மாற்றப்பட்டவங்கல இருந்து இது வரைக்கும் கணக்கு பண்ணும்போது ஒரு 9% பேர் இருக்கிறாங்க. இப்போ 9% கிறிஸ்தவர்கள் முழுமையான வாக்குகள் யாருக்கு விழும் அப்படின்னா, இந்த 9% கிறிஸ்தவர்களினுடைய முழுமையான வாக்குகள் யாருக்கு செல்லும்னா, இப்ப விஜய் அப்படின்னு சொன்னா விஜய் வந்து ஜோசப் விஜய் தான். விஜய்னு சொன்னா அவர் பேரு ஜோசப் விஜய் தான். அப்ப அவருடைய வாக்கு, அப்ப விஜய்னு சொல்லும்போது ஜோசப் விஜயினுடைய வாக்குகள், ஜோசப் விஜய் அப்படின்னு இருக்கக்கூடிய விஜய்க்கு இந்த ஒட்டுமொத்த கிறிஸ்துவ சமூகமும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது கிறிஸ்துவத்துல இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல ஒரு விஷயம் இன்னும் இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா, தேவாலயத்துல அவங்க கூட்டத்தை கூட்டி அதன் வாயிலாக அங்க இருக்கக்கூடிய ஃபாதர் என்ன பண்ணுவாப்புலன்னா, ஃபாதர் முடிவெடுப்பாரு. இன்னைக்கு நம்மளுடைய இந்த வாக்குகளை நமக்கு இவங்க தான் நல்லது செய்யறாங்க, இவங்களுக்கு வாக்களியுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வாக்களியுங்கள், நமக்கு இவங்க வந்து நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்த இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு இந்த 9% கிறிஸ்தவர்களினுடைய வாக்குகள் என்பது வருவதற்கு பெரும்பான்மையான வாக்குகள் இவருக்கே சாரும். 9% இவர் தான் பெரும்பான்மையான சமூகத்தை சேர்ப்பாரு. இப்ப இதுவரை இருக்கக்கூடிய மக்கள் யார் யாருக்கு வாக்களித்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, மாறி மாறி இவங்க 2 பேருமே அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் மாறி மாறி வாக்களிச்சாங்க. இடையில நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் அவர்களினுடைய கடுமையான விமர்சனத்துல கடந்த 2 தேர்தலுக்கு பெரிய கிறிஸ்தவருடைய வாக்குகள் இல்லைனாலும் கடந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்னு அதுல எல்லாம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களும் சிலரும் ஆதரவுகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுல ஏதோ ஒரு 1% இல்லை 0.5% அப்படி இப்படி நாம் தமிழருக்கு கிடைச்சிருந்தாலும் மீதமுள்ள இந்த 9% மாறி மாறி அதிமுகவும் திமுகவும் பகிர்ந்து கொண்டாங்க. இதுல அதிமுகவும் திமுகவும் போய் குல்லாவை போட்டு கிறிஸ்துமஸ்ல அது இது அப்படின்னு அலுவலா போடுறதுனால இந்த 2 பேரும் மாறி மாறி வாக்குகளை எடுத்து இவங்க ஒவ்வொரு முறையும் மாறி மாறி திமுக 2 அதிமுக 2 முறை ஆட்சி அமைத்தாங்க. தொடர்ந்து ஒரு முறை திமுக ஆட்சி அமைச்சாங்க. அப்ப இங்க சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு வாக்குகள் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்கள் கிறிஸ்தவர்கள். அதாவது இந்து மதம் என்பது இந்து மதம் வேறு, கிறிஸ்தவ மதம் வேறு அப்படின்னு இந்த மத அரசியல் செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை முழுமையாக வெறுப்பதனால பாரதிய ஜனதா கட்சி பக்கம் யாரும் போக மாட்டாங்க. அப்ப பாரதிய ஜனதா கட்சி பக்கம் யாருமே போக மாட்டாங்க, யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த இவர்கள் எந்த ஒரு கிறிஸ்தவரும் வாக்களிக்க மாட்டாங்க. அவங்களுடைய கணக்கை எந்த ஒரு மானமுள்ள கிறிஸ்தவனும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு